الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم في حديث طويل: وأما وبينهما صبي يرضع من أمه، فمر رجل راكبا على دابة فارهة وشار حسنة، فقالت أمه: اللهم اجعل ابني مثل هذا. فترك الثدي وأقبل إليه فنظر إليه فقال: اللهم لا تجعلني مثله، إلى آخر الحديث. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, நாம் தொடர்ச்சியாக ஹதீஸு நீண்ட ஹதீஸுடைய அடுத்த பாகத்தை பார்க்க இருக்கின்றோம். புகாரி மற்றும் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸில் நாம் பார்த்தோம், மூன்று குழந்தைகள் சி பச்சிலையாக இருக்க தொட்டில் இருக்கும் பொழுது அவர்கள் பேசினார்கள் என்று. அதில் நாம ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தோம், இரண்டாவது ஜுரைஜுடைய சம்பவத்தில் குழந்தை பேசியது பார்த்தோம், மூன்றாவது பார்க்கக்கூடிய இந்த குழந்தை, மூன்றாவது குழந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தை அறிவிக்கின்றார்கள். அந்த நீண்ட ஹதீஸில் ஒரு குழந்தை தன்னுடைய தாயுடன் பாலை குடித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அந்த வழியாக ஒரு அழகான மிகவும் சிறந்த ஒரு தோற்றமுடைய ஒருவர் வாகனத்தில் குதிரையில் பிரம்மாண்டமாக நடந்து கொண்டு வரும் பொழுது அந்த நேரத்தில் இந்த தாய் பார்த்து, அல்லாஹ் என்னுடைய மகனை இப்படி இன் இவனை போல ஆக்குவாயாக, இன்னாரை போல ஆக்குவாயாக என்று சொல்லிய உடனே அந்த தாய் குழந்தை பாலை நிப்பாட்டிவிட்டு திரும்பி அந்த மனிதனை பார்த்து, அல்லாஹும்ம லா தஜ்அல்னி மிஸ்லஹு, யா அல்லாஹ் என்னை இவனை போன்று ஆக்கிவிடாதே. திரும்பவும் பாலை குடிக்க ஆரம்பித்து விட்டது அந்த சிறு குழந்தை. சில நேரம் கழித்து ஒரு பெண்ணை மக்கள் என்ன செய்தார்கள், அடித்து கொண்டு பிறகு அவள் மீது சில கட்ட தவறான ஒரு வார்த்தையை கூறினார்கள். நீ விபச்சாரம் செய்து விட்டாய், நீ திருடி விட்டாய் என்று அடிக்க ஆரம்பித்தார்கள். அவரை கொண்டு செல்லும் பொழுது இந்த தாய் இந்த சம்பவத்தை பார்த்தவுடனே, அல்லாஹும்ம லா தஜ்அல் இப்னி மிஸ்லஹா, யா அல்லாஹ் என்னுடைய மகனை இந்த பெண்ணை போல் ஆக்கிவிடாதே என்று சொல்லும் பொழுது அந்த குழந்தை பாலை நிப்பாட்டிவிட்டு திரும்ப பார்த்து அந்த பெண்ணை பார்த்து, அல்லாஹும்ம ஜஅல்னி மிஸ்லஹா, யா அல்லாஹ் இவளை போல என்ன ஆக்குவாயாக. இப்போ அந்த தாய் தன்னுடைய குழந்தையிடம் கேட்டது கேட்டார்கள், இந்த நான் உனக்கு யா அல்லாஹ் இன்னாரை போல ஆக்கிவிடாது என்று சொல்லும் பொழுது, நீ பார்த்தவனை அல்லாஹ்விடம் துவா கேட்டாயே, என்ன காரணம் என்று சொல்லும் பொழுது அந்த குழந்தை தன்னுடைய தாயிடம் பேசியது, இந்த முதலில் பார்த்த மனிதன் அவன் பெருமை அடித்துக் கொண்டு மனிதர்களை சிரமப்படுத்திக் கொண்டு அநியாயம் செய்யக்கூடியவனாக இருந்தான், அட்டுழியம் செய்யக்கூடியவனாக இருந்தான். அவனை பார்த்தாருமே மக்கள் அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக நீங்கள் அவருடைய வெளித்தோற்றத்தில் பார்த்து நீங்கள் எனக்காக துவா செய்தீர்கள். ஆனால் அல்லாஹு தாலா அவங்களுக்கு அந்த அவங்களுடைய அசல் ரூபத்தை அந்த கல்வியை கொடுத்தான். அதனால் அந்த குழந்தை யா அல்லாஹ் எனக்கு இது இந்த இந்த மாதிரி நீ அமைத்து விடாதே என்று குழந்தை கூறியது என்று அந்த குழந்தை தன்னுடைய தாயிடம் கூறினான். இரண்டாவதாக அந்த பெண்ணை பற்றி சொல்லும் பொழுது அந்த குழந்தை கூறியது, மக்கள் இவளை விபச்சாரம் செய்து விட்டார் என்று அடிக்கின்றார்கள், ஆனால் இவளோ விபச்சாரம் செய்யவில்லை. அதே போல மக்கள் இவளை திருடி விட்டார், திருடி என்று கூறுகின்றார்கள், ஆனால் இவளோ திருடவும் இல்லை. ஆகையால் தான் அல்லாஹு தஆலாவின் நான் கேட்டேன், அல்லாஹ் என்னை இந்த பெண்ணை போல ஆக்குவாயாக. அந்த நேரத்தில் அவளை அடிக்கும் பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று இந்த வார்த்தை தான் அந்த பெண் கூறினார். யா அல்லாஹ், அல்லாஹை போதுமானவன், அல்லாஹை பாதுகாவலன், சிறந்த ஒரு பாதுகாவலனாக இருக்கின்றார் என்று அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது என்னையும் அல்லாஹு தஆலா இப்படி ஆக்குவாயாக, உண்மையாக உண்மையாளனாகவும் பிறகு அனைத்து பாவங்களை விட்டு பாதுகாக்கக்கூடியவனாகவும் என்னை ஆக்குவாயாக. இப்போ இந்த ஹதீஸில் பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை இந்த இந்த சம்பவத்தை இங்கு ஹதீஸில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எதற்காக? ஏழையாக ஏழை எளியவர்களாக இருக்கின்றார்கள் என்பதற்காக அவர்களை கண்ணிய குறைவாகவோ அல்லது அவர்கள் மீது அவரது அவதூறு சுமத்தி அவர்களுக்கு யாருக்கும் யாரும் அவர்களுக்கு பதிலாக தட்டி கேட்க மாட்டார்கள் என்பதற்காக சிரமப்படுத்தக்கூடாது. மாறாக அவருடைய நேர்மைக்காகவும் அவருடைய மார்க்கத்தின் பற்றுக்காகவும் அல்லாஹு தாலாவிடம் மிக சிறந்த ஒரு அந்தஸ்து இருக்கும், மிக சிறந்த ஒரு இடம் இருக்கும். அதே போல மனிதன் தோற்றத்தில் அவன் அழகாக இருப்பதினால் அவன் உள்ளத்திலும் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆகையால் தான் சிறந்த தோற்றத்தில் உடையிலும் ஆடையிலும் அவர் சிறந்தவராக இருக்கு. ஆனால் அவருடைய அமல்கள் பார்க்கும் பொழுது கெட்ட அமல்களாக இருக்கட்டும், கெட்ட அமல்களாக இருக்கும். அதே போல பாவங்களில் அவன் ஈடுபடக்கூடியவனாக இருப்பான். ஆக அல்லாஹு தாலாவிடம் இந்த ஹதீஸின்படி நாம் அறிந்தது, அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது அல்லது கண்ணியமிக்க கண்ணியமாக ஆக்கக்கூடியது எதுவென்றால் அல்லாஹுடைய இறைச்சமும் பேணுதல் தான். ஒருவன் சிறந்தவனாக அவன் செல்வத்தில் அவனுடைய வசதியில் சிறந்தவனாக இருப்பதினால் அவன் அல்லாஹ்விடம் சிறந்தவனாக ஆக முடியாது. மாறாக அல்லாஹ்விடம் தக்வாவின் அடிப்படையில் தான், பேணுதலின் அடிப்படையில் தான், இறையச்சத்தின் அடிப்படையில் தான் அவன் சிறந்தவனாகான் என்று நாம அறிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம அடுத்த அமர்வு புதிய தலைப்பின் கீழ் ஹதீசுகளை நாம் பார்ப்போம். ஏழை எளிய மக்கள், விதவைகள், அனாதை இவர்களுக்கு உதவி செய்வதும் இவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்குரிய தலைப்பு நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காண்பித்து தந்த விஷயத்தின் பிரகாரம் அதை அமுல்படுத்தக்கூடியவர்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. மற்றும் ஒவ்வொருவருடைய உரிமைகளையும் ஒவ்வொருவரை கண்ணிய கண்ணியம் படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.